குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருட தை மாதம் ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழ் ஆங்கிலம் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். திதி இன்று அதிகாலை இரண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை அமாவாசை. அதன் பின்பு பிரதமை திதி ஆரம்பமாகிறது. நட்சத்திரம் பிற்பகல் ஒரு மணி நான்கு நிமிடம் வரை உத்திராடம். அதன் பின்பு திருவோண நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. நாம யோகம் இரவு பத்து மணி இரண்டு நிமிடம் வரை வஜ்ரம். அதன் பின்பு சித்தி யோகம் ஆரம்ப ஆரம்பமாகிறது. கரணம் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை கிம்ஸ்துக்குணம், பின்பு பவகரணம் ஆரம்பமாகிறது. அமிர்தாதி யோகம் இன்று பிற்பகல் ஒரு மணி நான்கு நிமிடம் வரை மரண யோகம் இருக்குது. நல்லதெல்லாம் தவிர்க்க வேண்டியது நன்மையாக இருக்கும். அதே மாதிரி அமிர்த யோகம் ஒரு மணி ஐந்து நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிறது. அப்போ நீங்கள் நல்ல காரியங்கள் அத்தனையும் ஆரம்பம் ஆரம்பிச்சுக்கலாம். அதே போல் இன்றைக்கி வந்து பிரதமை, அதனால் எந்த ஒரு நல்ல சுப வேலைகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதே போல் இன்றைக்கி நல்ல நேரம் காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதுலேருந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வார சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒரு மணி நான்கு நிமிடம் வரை மிருகசீரிஷம். அதன் பின்பு திருவாதிரை நட்சத்திர சந்திராசிரமம் ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படின்னாலே சிவபெருமானையும் விநாயகர் பெருமானையும் வணங்குவது மிக மிக சிறப்பு. இன்றைக்கி கொண்டு செல்லுகின்ற பொருள் அருகம்பில் மட்டும் கொண்டு செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி திருவோண நட்சத்திரம். திங்கட்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் இணைந்து வருது. திருவோணம் யாருடைய நட்சத்திரம்? பெருமாளுடைய நட்சத்திரம். சரி, பெருமாளை இன்னைக்கு வணங்குவது மிக சிறப்பு. வேற என்ன செய்யலாம் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மனபயம் நீங்க நிறைய விஷயம் நம்ம சொல்லியிருக்கோம். மனபயத்துக்கு வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இன்னும் சில பேருக்கு குழந்தைகள் குழந்தைகள்லாம் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு அலறி இது பண்ணுவாங்க. பெரியவங்க கூட பார்த்திங்கன்னா நல்ல தூக்கத்தில் கால் ஏதோ தூக்கி போடுற மாதிரி இருக்கும், உடம்பு ஏதோ அழுத்துற மாதிரி இருக்கும். அது அது ஒரு மாதிரி ஒரு இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம்.
மகர லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய் பகவான் இணைந்து இருக்கிறார்கள். அதே மாதிரி கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான், மிதுனத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான். இப்போ மன பயம் நீங்க, மன பயம் நீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் சில பிரச்சனைகள் இருக்கும். அதனால் ஒரு பயம் இருக்கும், இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும். அதே போல் சில வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது மனபயம் வரும். சில பேருக்கு எதிர்க்க யாராவது பார்த்தா கூட பயமாக இருக்கும். அது ஒரு இனம் புரியாத பயம், அது வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிகார கல் இருக்குது இல்லையா, படிகாரம் அப்படின்னு ஒன்று நம்ம சொல்லுவோம். அந்த படிகார கல்லை வாங்கின்னு வந்து தலைக்கு அடியில் வச்சு, தலைக்காணி இருக்குது இல்லையா, ஒரு துணியில் கூட கட்டிக்கலாம், இல்லை சின்னதாக எடுத்து தலை அடியில் வச்சு அதை தூங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி திங்கக்கிழமை இல்லைங்களா, இந்த திங்கக்கிழமை நாட்களில் வேப்ப எண்ணெயில் தீபம் போட்டால் மனபயம், அதாவது யமகண்ட நேரத்தில் திங்கட்கிழமையில் வேப்ப எண்ணெயில் தீபம் ஏற்றினால் நிச்சயமாக மனபயம் நீங்கும். இந்த ரெண்டு பரிகாரத்தையும் செய்யுங்க, மிக சிறப்பாக இருக்கும். மனபயம்லாம் நீங்கும். இதுக்கெல்லாம் போயிட்டு அதை செய்யணும் இதை சில சில பேர் இந்த மனபயத்தினாலேயே செய்வினை இருக்குமா, கழுப்பு மெரிச்சிட்டோமா அப்படி இப்படின்னு கூட உடம்பு அடிக்கடி படுத்தி எடுக்கும். அந்த அந்த பயத்தினாலே படுத்தி எடுக்கும். அப்பேற்பட்டவங்க இதை செய்யும்போது உங்களுக்கு அந்த பயம்லாம் நீங்கும். இன்னும் நிறைய இருக்குது மனபயம் நீங்கிறதுக்கு சில தாந்திரீக பரிகாரங்கள் இருக்குது. இது திங்கக்கிழமை இன்றைக்கி அப்படின்றதுனால வேப்ப எண்ணெயில் நீங்கள் யமகண்ட நேரத்தில் கோயிலில் போயிட்டு தீபம் ஏற்றினால் நிச்சயமாக மனபயம் நீங்கும். அதே மாதிரி படிகாரக்கல்லை தலைக்கடியில் வச்சு தூங்குங்க, நிச்சயமாக மனபயம் நீங்கும். வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்து அதை தலையை சுற்றி நெருப்பில் போடுங்க. அதில் முகம் மாதிரியே வரும். திருஷ்டி நிறைய இருந்தாலும் முகம் மாதிரி வரும், நீங்களே தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் மன மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் அத்தனையும் இன்னைக்கு தூர தேசத்திலிருந்து வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. ஆடம்பரமான விஷயத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். சுபகாரிய பேச்சு வார்த்தைகள்லாம் கைகூடி வரும். அதாவது மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் பார்க்கும் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். அதான் அங்கே இருக்கிற விஷயம். உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்குது. அப்போ நிச்சயமாக திருமணம் நடக்கும். தை மாதம் பிறந்துச்சு, தை பிறந்தால் வழி பிறக்கும். மேஷராசி நேயர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு ரொம்ப நாளாக தட்டி போகிறவங்களுக்கெல்லாம் இப்போ திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதை நீங்கள் தான் வந்து முயற்சி எடுத்து பண்ணணும். ஏன்னா மூணாம் இடத்துல குரு முயற்சி, அப்போ ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குது. அப்படி பார்க்கும்போது நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. வியாபார ரீதியான உதவிகரம் கிடைக்க, சமூக பணிகளில் தனிப்பட்ட ஒரு ஈடுபாடு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. வேலை சார்ந்த முயற்சிகளில் வாய்ப்புகள் தேடி வரும், வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்குது. பரணி நட்சத்திரக்கார உதவிகரம் கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறைய, தன வரவு திருப்திகரமாக இன்றைக்கி இருக்கும். அதே மாதிரி எடுத்த காரியங்கள்லாம் கைகூடும். தந்தை வழியில் இருந்து வந்த சில பிரச்சனைகள்லாம் விலகும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகும். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். வியாபாரத்தில் போட்டிகள்லாம் இன்றைக்கி அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. உழைப்புக்கான அங்கீகாரங்கள்லாம் கிடைக்கும். மனதளவில் புதிய மாற்றங்கள்லாம் ஏற்படும். இன்றைய நாள் மனதை பக்தியில் செலுத்துங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட நிறடாமின் அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருங்க. வேலையில் நான் மிஷினரியில் வேலை செய்கிறவங்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப கவனமாக இன்றைக்கி இருக்கணும். அதே மாதிரி தேவையற்ற இடமாற்றம் இடமாற்றம் செய்கின்ற எண்ணத்தை தவிர்ப்பது இன்றைய நாள் ரொம்ப நல்லது. வாக்குறுதி அளிப்பதில் சிந்தித்து வாக்குறுதிலாம் கொடுங்க. அதே மாதிரி குடும்பத்திலையும் விட்டு கொடுத்து செல்லுங்க. முன்கோபம்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடாது. பொறுமையோடு இன்றைக்கி செயல்பாடு இருந்தால் சிறப்பாக இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப கவனத்தோடு இருங்க, அமைதியோடு இருங்க, மௌனமாகவே இருந்துருங்க. இன்றைக்கி விநாயகரையும் வழிபாடு செஞ்சுட்டு போங்க சிறப்பாக. இன்றைக்கி விநாயகருக்கு போயிட்டு இந்த யமகண்ட நேரத்தில் விலகு போட்டு போங்க, சந்திராசிரமம் ஒன்றும் செய்யாது. அதிசய மேற்கு திசை, அதிசயன் ஒன்றாமே அதிர்ஷ்ட சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். பூஸ் புனர்பூச நட்ச நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு சுபம் நிறைந்த நாள், சுகம் நிறைந்த நாள். தந்தையால் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. கூட்டு தொழில் செய்கிறவங்களா இன்னைக்கு கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். நண்பர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும். சுப செய்திகள்லாம் கிடைக்கும். அலைச்சல்களுக்கு பின்பு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. பயணங்களால் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினால் வாய்ப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. பிள்ளைகளால் மகிழ்ச்சியான சூழல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் இடத்துல ஐந்து கிரக சேர்க்கை இருக்குது. அதனால் வந்து தாய்மாமன் வழியிலாகட்டும், சகோதர வழியிலையும் தந்தை வழியிலையும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. அவங்களால உங்களுக்கு அலைச்சல்களும் செலவுகளும் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. கவனத்தோடு இருங்க. அதிர்ஷ்ட இசை வடதிசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாமே, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுகின்ற ஒரு தருணம். பூசம் நட்சத்திரக்காரர் சுகமான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் மரியாதை உயரக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. மகிழ்ச்சி நிறைந்த நாள். தன வரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலையும் மகிழ்ச்சி இருக்கும். அதே சமயத்தில் காரியங்கள் சிலருடைய ஆதரவால் சில காரியங்கள்லாம் இன்றைக்கி நடைபெறுகின்ற ஒரு தருணம் இருக்குது. வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். வியாபார சம்பந்தமான சில வியூகங்கள்லாம் அமைப்பீர்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்பட உறவினர்கள் வழியில் அனுகூலமான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. இடம் பூமி நினைத்த லாபங்கள்லாம் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. தனம் நிறைந்த நாளாக இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட இசை வடமேற்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்கார மதிப்பு மரியாதை உயரும். பூரம் நட்சத்திர ஆர்வங்கள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பார்த்த சில காரியங்கள்லாம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம் ஏற்படும். அதே மாதிரி அலைச்சல்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவிடையே புரிதல் ஏற்படும். இருந்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது அவசியம். பண வரவு நன்றாக இருக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சூழல் அமையும். பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கின்ற ஒரு தருணம் இருப்பு. சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். மறைமுக எதிரிகள்லாம் விலகி செல்லக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. உங்களை பார்த்து, அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா, பார்த்தாலே சில பேச்சுக்கள், தேவையற்ற பேச்சுக்கள்லாம் வரும் இல்லையா, அதெல்லாம் இப்போ குறைகின்ற ஒரு தருணம் இருக்குது. உங்களை பார்த்தாலே மதிப்பு மரியாதை கூடக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதே சமயத்தில் ஆரோக்கியத்தில் ஒரு ஒரு மேன்மை ஏற்படும். இதுவரைக்கும் இருந்து வந்த நிறைய சங்கடங்கள்லாம் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு தருணமும் இருக்குது. விலகி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு, எதிரிகள்லாம் விலகி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு, பெற்றோர் ஆதரவோடு சில செயல்களை செய்து முடிப்பீர்கள். இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட நிறடாமின் அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உதிரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கு. அஸ்தம் நட்சத்திரம் நல்ல தீர்வுலாம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோரின் ஆதரவு இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த thulam ராசி நேயர்களே, thulam ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனத்தில் செல்லும்போது இப்போ நீங்களே டிரைவ் பண்ணுறீங்கன்னா அதில் கொஞ்சம் வேகத்தை காட்டாமல் நிதானத்தை காட்டணும். குடும்பத்திற்கு தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. உங்களை சுற்றி இருப்பவர்களை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அதிரடியான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் திட்டமிட்டு செயல்படுங்க. எதிர்பாராத சில உதவிகரம் கிடைக்கும். நண்பர்கள் வழியில் உங்களுக்கு உதவி கிடைக்கின்ற ஒரு தன்மையும் இருக்குது. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு முயற்சிகளில் செய்யும்போது மட்டும் ஒரு பொறுமையோடு அந்த முயற்சி செஞ்சு அந்த வியாபாரத்தை விரிவுபடுத்துங்க. அதே மாதிரி உடலில் இருந்து வந்த சோர்வு, ஒரு விதமான ஒரு மன அழுத்தம் இதெல்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகம் தேவை. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம். பொறுமையோடு எதையும் செய்தால் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, தன வரவு நன்றாக இருக்கும். பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். கணவன் மனைவி இரு இருவரும் சிறுதூர பயணம் சென்று மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. தைரியம் கைகூடும், முயற்சி வெற்றியாகும். ஏன்னா மூன்றாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது என்ன முயற்சி எடுத்தாலும் அது உங்களுக்கு நடக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அதே மாதிரி இந்த செங்கல் சூளை, ஃபாஸ்ட்ஃபுட் ஐட்டம் இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அனுகூலமாக இருக்கும். பூமி சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்லா இருக்கும். அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் வருமானம் வரக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். ஸோ எந்த ஒரு செயல்பாட்டிலும் வேகத்தை காட்டுங்க, முயற்சி எடுங்க. அந்த முயற்சியில் வெற்றி காணக்கூடிய ஒரு தருணம் இன்றைக்கி நல்ல வரவு வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு எடுக்கக்கூடிய ஒரு தருணம். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வேகம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. வேகத்தை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த dhanusu ராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழல்லாம் ஏற்படும். குழப்பங்கள் அதிகரிக்கும். மனசில் இதை செய்யலாமா அதை செய்யலாமா, எப்படி வந்து தொழிலை பண்ணுறது அப்படின்ற ஒரு சிந்தனைகள் நிறைய ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தெளிவும் கிடைக்கின்ற ஒரு தன்மை இருக்குது. உடல் ஆரோக்கிய சிறப்பாக இருக்கும். பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஆதரவுலாம் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த ஒரு நெருக்கடியான சூழல்லாம் விலகுகின்ற ஒரு தன்மை இருக்குது. கல்வித்துறையில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயத்தில் பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணக்கூடிய ஒரு தருணமும் இப்பொழுது இருக்குது. இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த நாளாகவும் இருக்குது. அதிர்ஷ்ட இசையோட மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த ஒரு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அது அத்தனையும் இன்னைக்கு பூர்த்தியாகின்ற ஒரு தருணம் இருக்குது. செலவுகள் அதிகரிக்கும். செலவுகள் கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. ஏன்னா விரயத்தில் தான் எல்லா கிரகங்களும் இருக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்தால் நல்லாயிருக்கும். திருமண பேச்சு வார்த்தைகள்லாம் சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றமான சூழல்லாம் இருக்குது. தந்தை வழி உறவுகளால் கொஞ்சம் அதான் சொல்லுவாங்களே, அவமானம் படக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தில் நல்லா முன்னேற்றம் ஏற்படும். மறைமுக பிரச்சனைகள்லாம் விலகும். கூட்டாளிகள் பற்றிய புரிதெல்லாம் அதிகரிக்கும். இன்றைய நாள் கனிவோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தனம் வெள்ளை இரண்டும் கலந்த நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்கார எதிர்பார்ப்புகள்லாம் பூர்த்தியாகும். திருவோணம் நட்சத்திரம் மாற்றமான நாளாக இன்னைக்கு இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள்லாம் புரிதல் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இன்றைக்கி மகர ராசிக்காரங்கெல்லாம் பெருமாள் வழிபாடு செய்யுங்க, மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அனாவசிய செலவுகள்லாம் இன்றைக்கி தவிர்க்க பாருங்கள். ஏன்னா தேவையற்ற செலவுகள்லாம் வரும். ஏன்னா விரயஸ்தானத்தில் கிரகங்கள் நான் ஐந்து கிரகங்கள் அமைஞ்சிருக்கிறதுனால தந்தையால் செலவுகள் ஏற்படலாம், இல்லை சகோதர வழியில் செலவுகள் ஏற்படலாம். ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு அனாவசிய செலவுகள் இருக்கும், அதை தவிர்க்க பாருங்கள். சில வேலைகள்லாம் தடைப்பட்டு முடியும். பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்லுங்கள். அரசு காரியங்கள்லாம் இழுபறியாக தான் இருக்கும். பூர்வீக வீட்டை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு தருணம், அதுக்கு கூட செலவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வியாபாரத்தில் போட்டிகள்லாம் மேம்படும். உத்தியோகத்தில் உங்களுக்கு தேவையற்ற விவாதங்கள் செய்யாமல் இன்றைக்கி இருந்தால் இன்றைக்கி நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். இன்றைய நாள் அதெல்லாம் அந்த மாதிரி இப்போ உத்தியோகத்தில் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல அரசு சார்ந்த உத்தியோகமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தேவையற்ற விவாதங்கள் செய்த செய்யாமல் இருந்தால் நன்மைகள் இன்றைக்கி நிறைந்த நாளாக இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகளில் கவனம் இன்றைக்கி இருக்கணும். அதேமாதிரி சதயம் நட்சத்திரம் இழுபறியான நாளாக இன்றைக்கி இருக்குது. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகள்லாம் இன்றைக்கி அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்கள் லாபங்கள் இன்னைக்கு அதிகரிக்கும். தந்தை வழியில் அனுகூலம் இருக்கும். பூர்வீக சொத்துலேருந்து பங்கு வரணும்னா அது வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசு சார்ந்த உதவிகரம்லாம் கிடைக்கும். சகோதர வழியில் நன்மைகள் இருக்கும். அதே மாதிரி உணவு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருங்க, சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செயலை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. தொழில் ரீதியாக எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கின்ற நாளாக இருக்குது. உங்களுடைய புத்தி சாதுரியத்தால், அதாவது சில பேருக்கு நிறைய புத்திசாலித்தனம் இருக்கும். அந்த புத்தி சாதுரியத்தால் சில தடைகளை எல்லாம் விலக்கி வெற்றி காணக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. பெற்றோர்கள் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீங்க. கணவன் மனைவிக்குள் புரிதல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் பெருமை நிறைந்த நாளாகவும் லாபங்கள் நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கட்டுப்பாடு இன்னைக்கு இருக்கணும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் வெற்றி நிச்சயம். ரேவதி நட்சத்திர புரிதல்லாம் இன்னைக்கு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.